தமிழின இனப்படுகொலையின் 15வது வருடத்திலே இன்று நாங்கள் அனுசரித்துக் கொண்டிருந்த நேரத்திலே உண்மையிலே தமிழினத்தை படுகொலை செய்த இந்த சிங்கள தேசம் இன்றும் தங்களுடைய உரிமைகளை மறுத்து, அஞ்சலி செலுத்துகின்ற உரிமைகளை மறுத்து, எங்களுக்கு எங்கள் உறவுகளுடைய பிறந்த நாளை வீட்டில் கொண்டாடுவது கூட இன்று தடை செய்யப்பட்டவர்களாகிய நாங்கள் இருக்கின்றோம். உண்மையிலே அனைவரும் அறிந்த விடயம், வாகரை சேனை ஒரு பகுதியிலே கைது செய்யப்பட்ட 4 குடும்பஸ்தர்களும் ஒரு மாணவியும் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய அடிப்படை உரிமைகளை மீறியதாக, அதாவது ICCPR சட்டத்தின்படி அவர்களை கைது செய்து நீதிமன்றத்திலே வைக்கப்பட்டிருந்த போதும் பின்பு பல பேச்சுவார்த்தைகள் நீதிமன்றத்திலே பல விடயங்களை கொண்டு வந்த நிமித்தம் அவர்கள் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இருந்த போதும் இன்றைய நாளிலே இதே போல பல இடங்களிலே எங்களுடைய உரிமைகளை ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு அவர்களுடைய நினைவாக நாங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களை கூட நீதிமன்றத்தினூடாக போலீசார் இலங்கை அரசினுடைய துணையுடன் செய்து வருகின்றது. ஆனால் இப்போது அது மலிந்து காணப்படுகின்றது. அதே போல இந்த இடத்திலே mullivaikkal மண்ணிலே இவ்வளவு ஆயிரம் மக்கள் கூடி தங்களுடைய உறவுகளுடைய உடல்கள் கூட எடுக்க முடியாத உறவுகள்லாம் இன்று அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர் உடல் எங்கு எவ்வாறு சென்றது ஒன்றுமே தெரிய முடியாத உறவுகள்லாம் அஞ்சலி செலுத்துகிறார்கள். சில பேருடைய உடம்புகள் கிடைக்கப்பெற்றது, அவருடைய அடக்கம் செய்யப்பட்டது. ஆனால் இங்கே அஞ்சலி செலுத்துபவர்கள் முற்றுமுழுதாக தங்களுடைய உடலை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள், தங்களுடைய ஆத்மா, அவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக, தங்களுடைய மன சந்தோஷத்திற்காக, மன ஆறுதலுக்காக இன்று வந்து அஞ்சலி செலுத்துகின்றார்கள். இருந்த பொழுதும் இந்த இலங்கை அரசு ஆங்காங்கே தொடர்ந்தும் பொதுமக்களுடைய உரிமைகளான எங்களுடைய அஞ்சலி செலுத்துதல், அவர்கள் ஞாபகத்தில் ஏற்படுகின்ற அனைத்து விடயங்களையும் மறைத்து வருகின்றது உண்மை. அதே போல இந்த 2015ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற இந்த நினைவஞ்சலி ஒரு தென்பகுதியிலும் ஒரு செய்தி ஒன்று சொல்லப்படுகின்றது, அங்கு அஞ்சலி செலுத்துவதாக. ஆனால் 15 வருடங்கள் கடந்துதான் ஒரு குறிப்பிட்ட அளவான மக்கள் கூட அங்கு சேர்ந்து செய்யக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கின்றது. இது எவ்வளவு காலம் நீடிக்கப்படும் என்பதுதான் நாங்கள் பொறுத்திருக்க பார்க்க வேண்டும். ஆகவே சிங்கள தேசத்துக்கு நாங்கள் திருப்பியும் ஒரு செய்தியை சொல்லி வைக்கின்றோம். எங்களுடைய அடிப்படை உரிமைகளை நீங்கள் தொடர்ந்து நசிப்பீர்களா இருந்தால் நாங்கள் பழையபடி நாங்களும் சில சில முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.